T N S media, இது நமது தேசத்தின் குரல்.
Audio Jungle.
நிகழ்ச்சிக்கான அனுசரணை வழங்குகிறார்கள் டேஸ்ட் அண்ட் ஃபுட்ஸ் நிறுவனத்தினர். உங்கள் நாவுக்கு சுவையாக பேட்டிஸ், ரோல்ஸ், வடை என இன்னொரு என்ன சோட்டிஸ் வகைகளை சுட சுட சுவையுடன் சாப்பிட விரைந்து வாருங்கள். மேலும் bun items, cool items, chocolate items என்பவற்றோடு ரைஸ், கொத்து, சீஸ் கொத்து, பரோட்டா, டொல்பின், பிரியாணி என விதவிதமான உணவு வகைகளை பற்பல சுவையுடனும் சுகாதாரமானதாகவும் மேலும் சாதாரண விலையிலும் பெற்றுக்கொள்ள நீங்கள் நாட வேண்டிய ஒரே இடம் டேஸ்ட் அண்ட் ஃபுட்ஸ். இலக்கம் முன்னூற்றி எண்பத்தொன்பது, கண்டி வீதி, தெலியாகொண்ட. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்று இரண்டு ஒன்பது ஒன்று நான்கு இரண்டு ஆறு இரண்டு, மேலும் பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஆறு ஆறு ஏழு ஆறு ஏழு ஆறு.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று T N S media மூலமாக எல்லோரையும் சந்திக்கிறதில் மிக மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று எனது டாபிக் ஆகிறது என்னென்றா, பிள்ளைகளும் தொலைபேசியும். நாங்கள் பார்க்குறோம், இப்போ சின்ன குழந்தைகளுக்கு எல்லாரும் கையில் தொலைபேசி கொடுக்குறாங்க. அதால் என்ன விளைவுகள் முன் வரப்போகுது, முன்னுக்கு என்ன விளைவுகள் வர வர இருக்குது அதுன்றத சம்பந்தமான எச்சரிக்கையாக சில விஷயங்கள் நான் கூறும் கூற விரும்புகிறேன். இதில் முக்கியமாக முந்தைய காலத்தில் இருந்த தொலைபேசியில் இப்போ இருக்கிறது, இப்போ இருக்கிற தொலைபேசியில் எங்களுக்கு வேண்டியது செய்யலுமான நிலைமை ஒன்று இருக்கிற தொலைபேசி தான் வந்திருக்குது. கூடுதலாக அதில் இன்டர்நெட்டுக்கு சம்பந்தமாக போகிற ஏழுமான தன்மை, அதே மாதிரி யூடியூப் சம்பந்தமாக போக ஏழுமான தன்மை, அதே மாதிரி வாட்ஸ்அப் வைபர் வேண்டியதுக்கு சம்மந்தப்பட இயலுமான தன்மை இந்த தொலைபேசியில் இருக்குது. அதே மாதிரி நாங்கள் விளங்க வேணும், தொலைபேசின்றது ஒரு ஒரு லைட் சோர்ஸாக மாறி இருக்குது. முந்தைய காலத்தில் இந்த தொலைபேசி வந்து லைட்ஸ் லைட் இருக்கல, நாங்கள் பேசின தொலைபேசி எங்களுக்கு தெரியும். எங்களோட காலம் தொடக்கத்தில் இருந்த தொலைபேசி வந்து லைட் ஒன்று இல்லாமல் பாவிக்கப்பட்ட தொலைபேசி. இப்போ அப்படி இல்லை, தொலைபேசின்னா கண்ணுக்கு டிரெக்டாக லைட் படுகிற ஒரு தொலைபேசியாக மாறி இருக்குது. இப்போ இந்த விஷயத்தில் முக்கியமாக ஒரு பிள்ளைகள் எடுக்க போனால் பிள்ளைகளுக்கு ரெண்டு பக்கத்தில் விளைவுகள் வாரது காணையில். ஒன்று தான் மென்டல் டிஸ்டர்பன்சஸ், அடுத்தது தான் ஃபிசிக்கல் டிஸ்டர்பன்சஸ். இதில் மென்டல் டிஸ்டர்பன்சஸை எடுத்தால் இந்த பிள்ளைகள் அந்த ஃபோனுக்கு அடிக்ட் ஆகிறது மெயினாக நாங்கள் காணிடும். ஃபோனுக்கு அடிக்ட் ஆகிறன்றது அந்த ஃபோனில் போகிற சில ப்ரோக்ராம்ஸுக்கு அவங்க பார்க்க தொடங்குவாங்க. அந்த ப்ரோக்ராம்ஸை அதே பார்க்க வேணும்னு சொல்லி திரும்பி திரும்பி அதே பார்ப்பாங்க. அப்போ அது இல்லாத காலம் ஒன்று ஆகிக்கிட்டு அந்த புள்ள ரஃப் ஆகிற தன்மை ஒன்று காணையிலும். அதே மாதிரி சில நேரத்துக்கு அது அந்த ப்ரோக்ராமில் இருக்கிற கேரக்டர்ஸை அவங்க எல்லாரும் பிஹேவ் பண்ண தொடங்குவாங்க. அவங்க அதில் இருக்கிற கேரக்டர்ஸ் மாதிரி பேச தொடங்குவாங்க. இதை மாதிரி விஷயங்கள் எங்களுக்கு காணையிலும். இது அந்த புள்ளையோட சைக்காலஜிக்கல் எஃபெக்டாக எங்களுக்கு காணிடும். இந்த எஃபெக்ட் வந்து கூடுதலாக போகிட்ட எங்களுக்கு இப்போ தான் இந்த நான் நினைக்கிறேன் தொலைபேசியில் எங்களை இப்போ நாங்கள் பாவிக்கிற தொலைபேசி நான் சொல்கிறேன் ஆண்ட்ராய்டுன்னு ஆண்ட்ராய்டு தொலைபேசி மூலமாக வார விளைவுகள் காட்டுறதுக்கு இன்னும் எப்படியும் ஒரு பத்து வருஷம் நான் நினைக்கிறேன் பெரிய வித்தியாசங்கள் எங்களுக்கு இந்த இந்த பிள்ளைகள்ட காணையிலும். பத்து வருஷத்துள்ளுக்கு நான் நினைக்கிறேன் இந்த பிள்ளைகளோட சைக்காலஜிக்கல் பிரச்சனைகள் மிச்சம் கூடுறதுக்கு இருக்கிற தன்மை வார நிலைமை ஒன்று நாங்கள் காண்றோம். அது ஸ்கூல்கள் என்றாலும் தான், வீட்டில் இருந்தாலும் தான், ஒரு புள்ள ஒரு பயணம் ஒன்று போகிறன்றாலும் தான் அந்த புள்ளோட சைக்காலஜிக்கல் சைட் மன நிலைமைகள் பாதிப்பது காண முடியுமா இருக்குது. அப்போ அதே மாதிரி இந்த பிள்ளைகளோட ஃபிசிக்கல் சைட் ஃபிசிக்கல் சைடுண்டா முக்கியமான ஒரு பிரச்சனை ஒன்று தான் இந்த பிள்ளைகளோட கண்ணுக்கு வார பாதிப்பு. அந்த கண்ணுக்கு வார பாதிப்புல எங்களுக்கு காண இயலுமா இருக்கிறது என்னென்னா, இவங்க கூடுதலாக கிட்ட பார்க்குறதும் கூடுதலாக அவங்க இந்த லைட் சோர்ஸை பார்க்குறதும் ரெண்டையும் சம்மந்தப்படுத்தி ஷார்ட் சைட்டட் ஆகிறாங்க. ஷார்ட் சைட்டட்னு சொல்றது கிட்ட பார்வை அவங்களுக்கு நல்லா விளங்கும், ஆனால் தூர பார்வை அவங்களும் விளங்குறது குறையும். அதில் மீனிங் உங்களுக்கு விளங்கும். கொஞ்சம் காலம் போகிட்ட ஒரு டிரைவிங் பண்ண போனாலும் இல்லாட்டி ஒரு பாடசாலைக்கு போனாலும் கூடுதலாக தூர பார்வை விளங்குறதுக்கு எங்களுக்கு கண்ணாடி ஒன்று முக்கியமாக தேவையாகிற நிலைமை ஒன்று வருது. இப்போ இந்த தன்மை இப்போக்கி சில சில நாடுகளில் கூடுதலாக காணமான நிலைமை இருக்குது. சிங்கப்பூர் மாதிரி நாடுகளில் கூடுதலாக இந்த தொலைபேசி பாவனை கூடுதலாக இருக்கிற நாடுகளில் இப்பயே இதை காண இயலுமான நிலைமை ஒன்று இருக்குது. அதே மாதிரி இந்த நாங்கள் பாவிக்கிற தொலைபேசியால் வர அந்த லைட் பவர் சோர்ஸ் எங்களோட கண்களில் வர மற்ற இடத்துகளுக்கும் எங்களுக்கு பாதிப்புகள் தரத்துக்கு இயலும். அதில் கூ கூடுதலாக கேட்ராக்ஸ் மாதிரி கேட்ராக்ஸ்ன்னு சொல்ல வெளில வாரது, அதே மாதிரி குளுக்கோமான்னு சொல்கிற ப்ரெஷர் கூட ஏழுமான தன்மை, இதுகளும் வர ஏழுமான நிலைமைகள் இருக்குது என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் அது சம்பந்தமாக சரியான டேட்டாஸ் எங்ககிட்ட இல்லை. அது நாங்கள் இன்னும் ஒரு அஞ்சாறு வருஷம் போனது பிறகு எங்களுக்கு அநேகமாக இப்போ காண இயலுமான நிலைமை வந்து வர இயலும். அப்போ நாங்கள் இந்த நிலைமையை பார்க்குற நேரம் நாங்கள் ஒரு பக்கத்தால் பிள்ளைகளுக்கு சைக்கலாஜிக்கல் எஃபெக்ட் வருது, இன்னொரு பக்கத்தால் ஃபிசியோலாஜிக்கல் எஃபெக்ட் வருது. ஃபிசியோலாஜிக்கல்ண்டா ஃபிசிக்கல் எஃபெக்ட் வருதுண்டா நாங்கள் அந்த இந்த ஃபோனை பாவிக்கிறதுல கண் காரணமாக இருக்க இயலுமான இருக்க வேணுமான நிலைமை வந்து நாங்கள் காண்றோம். அப்போ நாங்கள் ஒரு ஃபோனை பிள்ளையோண்டு கொடுக்குற நேரம் அதை நாங்கள் எந்த வயசுல நாங்கள் பிள்ளைய கொடுக்க வேணும்? குறைஞ்ச வயசுல. இப்போ நாங்கள் காண்ற பெற்றோர்கள் ரெண்டு மாதம் மூணு மாதம் பிள்ளைங்க கூட ஃபோனை கொடுத்து பழக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் அதுல இந்த வீடியோ வெளியே வாரது நல்லது. என்னடா இதில் வார விளைவுகள் எங்களை காண்றதுக்கு மிச்சம் காலம் எடுக்கும். அந்த காலம் வந்த பிறகு எங்களுக்கு தலையில கை அடிச்சிட்டு ஐயோ நான் அநியாயமே இந்த ஃபோனை கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி நிலைமை ஒன்று வார நிலைமை ஒன்று வாரத்துக்கு சான்ஸ் ஒன்று இருக்குது. அதே மாதிரி இதுல வார மற்ற விலைகள் இருந்தும் கவனமாக இந்த கவனத்துக்கு கொண்டு இப்ப கொடுத்திருக்கிற ஃபோன்கள் மெதுவா அவங்ககிட்ட இருந்து எப்படி நாங்க எடுக்கிறேன்னு சொல்றது, வெளியாக்குறது, அவங்க ஃபோன் இல்லாத சொசைட்டி ஒன்றுக்கு நாங்கள் எப்படி கொண்டு போறோன்றதையும் நாங்கள் கொஞ்சம் யோசிக்க வேணும். அதே மாதிரி நான் காண்றேன் ஃபிசிக்கல் எக்ஸசைசஸுக்கு இவங்க இந்த பிள்ளைகளை எங்களுக்கு அனுப்பிடும்டா குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஒன்னரை ஹவர் ரெண்டு ஹவர் ஆலும் வெளியில சன்லைட்ல சூரிய ஒளியில வேலை செய்ய இயலுமான நிலைமை ஒன்று இந்த பிள்ளைகள் எல்லாருக்கும் ஏற்படுத்த இயலும்டா. நான் நினைக்கிறேன் இந்த விலைகள் ஆஹா அந்த வார பாதிப்பு மிச்சம் குறைச்சிக்க இயலுமான நிலைமை வந்து இருக்குது. இப்படி அது சொல்லி நான் நினைக்கிறேன் பெற்றோர் எல்லாருக்கும் நான் ஒரு அறிவித்தல் கொடுக்குறேன். இயலுமான அளவு உங்களோட ஃபோன் உங்களோட ஆண்ட்ராய்டு ஃபோன்களை பிள்ளைகள் பாவிக்கிறத குறைச்சிக்கிறதுக்கு தேவையான முயற்சிகளை எடுத்துக்க வேணும். அதை எடுத்தால் தான் எங்களோட பிள்ளைகள் எதிர்காலத்தில் பிள்ளைகள் நோயாளிகள் ஆகிறதும் தவிர்த்துக்க இயலும் என்றது என்ற மெசேஜாக இருக்குது. அந்த மெசேஜை நான் உங்களுக்கு இந்த T N S media மூலம் உங்களுக்கு தர விரும்புகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.